Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 7வது வசனம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்ளுவான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஜெயம் கொள்ளுகிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் பார்க்க விரும்புகிறார் தெரியுமா? ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய இந்த வாழ்க்கையில் சில தோல்விகளை நாம் சந்தித்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஜெயமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 7 சபைகளுக்கும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை சொல்லிவிட்டு அந்த 7 சபைகளுக்கும் அவர் சொன்ன வார்த்தை, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் இதை கொடுப்பேன், ஜெயம் கொள்ளுகிறவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். இந்த நாட்களிலே நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும். ஒரு நாளும் நாம் தோற்று போனவர்களாய் காணப்படக்கூடாது. பாருங்களேன், புதிய வானம் புதிய பூமிக்கு பிறகு இங்க வார்த்தை மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான். இந்த நாளில் உங்களோடு கூட நான் விசுவாசத்தோடும் தீர்க்கமாகவும் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நம்மை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஜெயம் கொள்ளுகிறவன் ஒன்றோ இரண்டோ காரியம் அல்ல, அவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை கர்த்தர் தருவாராக. பிசாசானவன் தோல்வியை கொண்டு வருகிறான். பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையில தோல்வி அடைய செய்கிறவனாக இருக்கிறான். ஆனால் நம்முடைய கர்த்தரோ எல்லாவற்றிலும் நமக்கு ஜெயம். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், பாவத்தின் மேல ஒரு ஜெயம், சாபத்தின் மேல ஒரு ஜெயம், உலகத்தின் மேல ஒரு ஜெயம், இப்படியாக எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து நாம் அவரில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் அவர் நம்மை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் சோர்ந்து போகாதீங்க, உங்களை எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்வார். பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட காரியம் மட்டுமல்ல, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எவ்ரி திங், அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். இந்த ஆசீர்வாதம் யாருக்கு? ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு. ஆகையால் நீங்கள் சோர்ந்து போகாமல் இந்த ஓட்டத்தை ஜெயத்தோடு நம்ம ஓடணும், ஜெயத்தோடு நம்ம ஓடணும். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். ஜெயம் உள்ளவர்களாய் நாம் அவரை சந்திக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.